அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்கள், சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கான பலன்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ கன்னி ராசி அப்படின்றது இது ஆறாவது ராசி. இது அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு கும்ப ராசியில் இருக்கார். இது கன்னி ராசிக்கு உங்களுக்கு ஆறாவது இடமா இருக்குது, ராசியில் இருக்குது. இந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மீன ராசிக்கு போகிறார், குரு பகவானோட வீடு. ஸோ அது அப்படி போச்ச அப்போது மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சிக்கு வர காலம் பார்த்திங்கன்னா அது கன்னி ராசிக்கு ஏழாவது வீடாக வரும். ஸோ அது காலபுருஷ தத்துவப்படி கன்னி ராசி ஆறாம் ராசி அங்கேருந்து ஏழாவது ராசியாக இந்த மீன ராசி வரும். ஸோ அந்த மீன ராசியில் சனி பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29 சனி பகவான் அங்கே வரார், கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு வரார். ஸோ அது மட்டும் அப்படி வர்றதுனால இவங்க இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய பகுதி காலகட்டங்கள் இந்த கன்னி ராசிக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஏன்னா இது ஆறாவது இடம், இது ஏழாம் இடத்துல வருது அப்படின்றப்போ இது கண்டகச்சனி அப்படின்றப்போ, ஸோ கண்டகச்சனி அப்படின்னு நம்ம சொல்லச்சே இது என்னென்னா ஏழாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே அது கலத்திரஸ்தானம் நம்ம சொல்லுவோம். அடுத்தபடியாக நண்பர்கள், கூட்டாளிகள், பங்காளிகள் இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்தை பற்றி நம்ம வச்சு சொல்கிறது. ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த ஏழாம் இடத்துல இப்போ சனி பகவான் பயிற்சிக்க காலம் வரும்போது இவங்க அந்த லைஃப் பார்ட்னர்ஸ் விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத நண்பர்கள், கூட்டாளிகள், பார்ட்னர்ஷிப் இது பண்ணச்சே இவங்க அதிக கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டு அவங்களால காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இவங்க தேவையில்லாம மாட்டிக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். ஸோ அதனால் இவங்க அமைதியாக இருந்து அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கிறது மேலும் நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாத இது வரைக்கும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல கும்பராசியில் இருச்சே இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் ராசின்னு கூட நம்ம சொல்லியிருக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நல்லது நிறைய இவங்க இதில் நடந்திருக்கும், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு கொடி கட்டி பறந்துருப்பாங்க. ஸோ அதனுடைய மறு வடிவமாக இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கண்டக சனியில் இருக்குச்சு இவர்களுக்கு அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்து தான் செய்யும். அது மட்டும் இல்லாத பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு சில இதில் இவங்களுக்கு இன்கம் வரதான் செய்யும்.
பல விதத்தில் வந்து வருமானங்கள் இருக்க செய்யும். அதனால் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு அது மாதிரி ஏதாவது ஒரு சேஃப்டி பர்பஸ் இவங்க பண்ண வேண்டிய காலகட்டம். அப்படி பொருள் பணம் நிறைய வருது அப்படின்றதுனால இஷ்டத்துக்கு செலவு பண்ணாமல் ஒரு சேமிப்பு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது வச்சாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு தக்க காலகட்டத்தில் கை கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் சேமிக்கும் பழக்கத்தை இவங்க இந்த காலகட்டத்தில் உருவாக்கணும். அதுதான் வந்து மெயினாக இது இருக்கும். ஏன்னா பணம் ஒரு விதத்தில் வந்தாலும் செலவுகள் அதிகமாக வந்து நிற்கும் இவங்களுக்கு. இவங்க இது செய்யலாமா அது செய்யலாமா அப்படின்ற ஒரு மன போராட்டம் கூட இவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒன்று பார்த்தா டக்குன்னு அதை அடையணுன்ற ஒரு இது. ஏன்னா கன்னி ராசியினுடைய தன்மையே அப்படி தான். அதனால் ஆண்டு அனுபவிக்க வேண்டியன்றதில். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு இது அதிகமாக இருக்கும், மனம் வந்து ஒரு சஞ்சலத்தில் இருக்கும். அதனால் வந்து அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னால பண விஷயத்தில் வந்து பார்த்து கையாளணும். ஸோ வருதேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கும் வந்துடும் அவங்களுக்கு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இந்த கன்னி ராசிக்காரர்கள் நடந்தாங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு ஒரு நல்ல இப்போ இதுவாக இருக்கலாம் நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக உத்தியோகம் அப்படின்னு பார்க்கச்ச வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு வேலை மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சுமூக நிலைன்றது இனிமே கொஞ்சம் பார்த்து நடக்கும், இவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் இவங்க கோவத்தை ஈகோவை அதை விட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் இறங்கி போய் செய்தாங்க தான் இந்த உத்தியோகத்துலேயும் அவங்களால ஒரு ஸ்டெபனாக நிற்க முடியும்னு கூட நம்ம சொல்லலாம். வேலை பளு அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு வேலைகள் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், பணிச்சுமை நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ் நிலையில் இருக்கவங்க கூட இவங்க கொடுத்த வேலையை வந்து செய்யாமல் கூட ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுற காலகட்டங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நேர்மையாக அவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க விஷயத்தில் அந்த பிரச்சனைகள் எதுவும் இவங்களுக்கு கிடைக்காது. ஸோ நல்ல விதமாகவே எல்லாமே முடியும். இந்த சனி பொதுவாகவே சனி இருக்கும் இடம் பார்க்கும் இடம் இதெல்லாம் இருக்கச்சே வந்து அந்த பாவகம் ரீதியாக அந்த ராசி ரீதியாக என்னவோ அந்த விஷயத்துலேயே நம்ம கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னா தப்பு தண்டா பண்ணாத கரெக்டாக இருந்துட்டோம், எங்கே பேசணுமோ அந்த மாதிரி பேசி இருந்தோம் அப்படின்னா அந்த பாதிப்புகள் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கிடைக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே போல் தான் இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கும் இது 7ஆம் இடம் அப்படின்ற பட்சம் நம்ம லைஃப் பார்ட்னர் சொல்கிறோம். ஸோ அதனால் இவங்க வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல சுமூக நிலை இருந்தாலும் வந்து ஒரு சமயத்தில் வந்து சில பிரச்சனைகள் சவால்கள் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து இவங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போனாங்க அப்படின்னா, இறங்கி போனாங்க அப்படின்னா வந்து இந்த ஏழரை சனியில் இந்த கண்டக சனி அப்போ இவர்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் இருக்காதுன்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் கூட இந்த காலகட்டம் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவானோட கும்ப மீனராசியில் இருக்கும்போது இது மூணாம் பார்வை அப்படின்னு பார்க்கச்சே வந்து கரெக்டாக ரிஷபத்தில் பார்க்கும். ஸோ அது ரிஷபம் வந்து பார்த்தா இவங்களுக்கு காலபுருஷன் வந்து இவங்களுடைய ராசிக்கு வந்து அது 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் வரும். ஸோ அப்படி பாக்யஸ்தானம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து ஸோ தந்தைக்கு வந்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தந்தை விஷயத்துலையோ இல்லை பூர்வீகத்துலேயோ அதனால் அந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதனால் ஏற்பட பாதிப்புகள் குறைந்து கொஞ்சம் சமாளிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வீண் விரயங்கள் நிறைய வரும். அதனால் அதை கொஞ்சம் இது பண்ணிக்கணும். பேசும்போது இவங்க பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் இதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடம் வந்து இவங்களுக்கு மிதுனமாக வரும். ஸோ ரெண்டுமே ராசி அதிபதி புதன் தான். ஸோ அப்படி பார்க்கச்சே அப்புறம் இந்த சனி பகவான் இந்த 7ஆம் இடத்த இந்த ராசியை பார்க்கத்தே வந்து ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. வேலை விஷயங்களில் ஒரு சில சிக்கல்கள் தடைகள் வரதான் செய்யும். ஸோ அதை வந்து இவங்க நிதானமாக ஹேண்டில் பண்ணாச்சே வந்து அதிலேருந்து வர பிரச்சனைகள்லேருந்து இவங்க ஈஸியாக வெளியே வரலாம்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் பார்க்கச்சே வந்து வேலை பளு அந்த இதனால டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் அந்த டென்ஷன்ஸ்னால் பிபி வரத்துக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் கை கால் மூட்டு வலி பிரச்சனைகள், அதுக்கு அடுத்தபடியாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெல்த்தில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பு இந்த கன்னி ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும். அது மற்றபடி பிரயாணங்கள் அதிகமாக தெரியும். ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போகும் வாய்ப்பு கூட இருக்குதுன்னு சொல்லலாம். அதில் அது மூலியம் ஒரு இன்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் மூலியம் ஒரு நல்ல அனுகூலம் இவங்களுக்கு கிடைக்கும். சில விஷயங்களில் இவங்களுக்கு இறை வழிபாடு செய்கிறது மேலும் சிறப்புன்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அதனால் சனி பகவான் இந்த பயிற்சி காலம் அப்படின்ற புதன் இவங்க ராசி அதிபதியாக இருக்கிறதுனால புதன் அப்படி சொல்லிச்சா வந்து அதுக்கு பார்த்தோன்னா பெருமாள் தான் சொல்லுவோம். அதனால் இவங்க சனிக்கிழமையில் சிவபெருமானை வணங்குறது தான் ஒரு பக்கம் இருந்தாலும் சயன கோலத்தில் இருக்க பெருமாள் ரங்கநாதர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ சயன கோலத்தில் இருக்க பெருமாளை வந்து இவங்க வழிபாடு செய்தார்களே ஆனால் இவர்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனியில் இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து இவங்க ஈஸியாக வெளியே வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து ஒரு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து இவங்க ஒரு இவங்க ஏன்னா இவங்க எப்போவுமே வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், கலகலப்பு பேர் வழிகள் இவங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இதில் வந்து சில வார்த்தைகள் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா அப்படின்னா இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் வந்து ஒரு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றப்போ 60-40ன்னு வச்சுக்கலாம். ஸோ 60% தீமைகள் இருக்கும், 40% நன்மைகளை வந்து இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். எதுவும் கவனத்தோடு இருக்கிறது இவங்களுக்கு அதிக நன்மைகள் தரும் இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து மாணவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து இவர்கள் படிப்பு விஷயத்தில் அதிகமாக கவனம் இருந்தாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு நல்ல இது இருக்கும். ஸோ ஆராய்ச்சி அந்த இதெல்லாம் சயின்டிஸ்ட்லாம் போகிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி படிப்பில் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமிகு காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த தொழிலில் கூட வந்து பார்த்தோன்னா அந்த யூனிஃபார்ம் அந்த மாதிரி இதெல்லாம் அந்த மாதிரி இதில் போச்சா வந்து ஒரு மருத்துவம் கூட ஒரு நல்ல இதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி ஒரு வித நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் அதே மாதிரி இந்த கனி ஏழாம் கண்டக சனி அப்படின்றப்போ வச்சு இவர்கள் இந்த ஊழியருக்கு சின்ன கீழே இருக்கவங்களுக்கு, அதை ஊனமுற்றவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இவங்களால் முடிந்த உதவிகள் செய்கிறது இவங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். ஸோ அதனால் மேலும் வந்து சனி பகவானை வணங்குறதுனாலையும், சனி பகவானுக்கு ஏழு தீபம் போட்டு வணங்குவதுனாலையும், சனிக்கிழமையில பெருமாளை வணங்குறது, சயனக்கோல பெருமாள், அதனால் சயனக்கோல பெருமாளை வணங்குறதுனால நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த சனி பெயர்ச்சியானது இவர்களுக்கு 60-40, 60% என்ன தீமைகள், 40% நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இவர்களுக்கு இந்த சனி ராசிக்கான இந்த பலன் இதோட முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.